மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டு இருக்கக்கூடிய இந்த யுனிவர்சல் விஸ்வகர்மாவில் இணைந்திருக்கக்கூடிய விஸ்வகர்மா உறவுகள் தவறாமல் உங்களது தகவலை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நமக்கான மேட்ரிமோனிக்கான குரூப் உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் நீங்களும் இணைந்து பயணிக்கும் பட்சத்தில் பலன் பெறலாம். உங்களுடைய தகவல்கள் அங்கே பரிமாறப்படும். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அங்கே இருக்கும் பட்சத்தில் நீங்களும் எடுத்து பலன் பெறலாம். ஸோ தவறாமல் உங்களுடைய பெயர், உங்களுடைய மொழி, உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி இந்த காணொலிக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மலையாளம் பேசக்கூடிய விஸ்வகர்மா உறவுகள் தவறாமல் மற்ற மலையாள விஸ்வகர்மா உறவுகளுக்கு எடுத்து சொல்லி முதல்ல இந்த பக்கத்தில் இணைய சொல்லுங்கள். இணைந்து ஒரு நாள் கழித்து இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் அவங்க கமாண்ட் போட முடியும். அதுக்கப்புறம் அவங்க அந்த கமாண்டை போட சொல்லுங்கள். அவங்களுக்கும் இந்த வாய்ப்பு பலன் தரும். ஸோ நிறைய விஸ்வகர்மா உறவுகள் யார் யாரெல்லாம் முதல் கட்டமாக இந்த இந்தியா உலகம் பூரா இருக்கீங்களோ எல்லாம் இணையுங்க. ஐந்தொழில் புரியக்கூடிய விஸ்வகர்மா உறவுகளை வேண்டுகோள் வைக்கிறேன், புரிஞ்சுக்கங்க. ஸோ நமக்கு நாமளே நம்மளுக்கான விஷயங்களை முன்னெடுக்கலாம். நம்மளுடைய சமுதாய பொருளாதார முன்னேற்றக்கா முன்னேற்றத்துக்கானதை ஏற்கனவே மத்திய மாநில அரசுகள் எடுத்து வைக்கிறது உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அது போக நம்ம சமுதாயத்துக்கு நம்மளும் சில விஷயங்களை முன்னெடுப்போம். ஒரு சாமானியனாக இந்த விஷயத்தை முன்னெடுக்கிற எனக்கு விஸ்வகர்மா உறவுகள் அனைவரும் ஆதரவு அள்ளித் தருவீங்கன்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவோட. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.